கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே ஜெயமுள்ள வாழ்க்கை ஊழியம் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த மாதம் முழுவதும் கர்த்தர் கிருபையால் நம்மை பாதுகாத்து இந்த மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி காணும்படி ஆண்டவர் கிருபை செய்தார். அவருக்கே கனத்தை மகிமை செலுத்துகிறேன். இந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வாக்குத்தத்தம் என்னவென்று சொன்னால், லூக்கா சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் சொல்கிறது, கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி அழாதே என்று சொல்கிறார். இங்கே வேதம் சொல்கிறது, கர்த்தர் அவளை பார்த்து அவன் மேல் மனதுருகி அழாதே. அன்றைக்கி அநேக காரியங்களை குறித்து நாம் என்ன பண்ணுகிறோம்? அழுது கொண்டிருக்கிறோம். பிரச்சனை நினைச்சு அழுது கொண்டிருக்கிறோம். போராட்டத்தை நினைச்சு அழுது கொண்டிருக்கிறோம். என்னையே கர்த்தருடைய பிள்ளைகளே, எனக்கு யாருமே இல்லையே, நான் அனாதையாக இருக்கிறேன்னு சொல்லி அழுது கொண்டிருக்கலாம். கர்த்தருடைய பிள்ளைகளை, பல போராட்டத்தின் மத்தியில் வாழ்ந்து கொண்டு கர்த்தருடைய பிள்ளைகளே அழாதே என்று கர்த்தர் சொல்கிறார். அது மாத்திரமல்ல, கணவரால் கைவிடப்பட்ட சூழ்நிலை வாழ்ந்து கொண்டு கர்த்தருடைய பிள்ளையே, கர்த்தர் உன்னை நேசிக்கிறார். அவர் நாயகர் உன்னோடு கூட இருக்கிறார். ஆண்டவரே, என் கணவர் விட்டுட்டு போயிட்டார், எப்படி நான் வாழ்வேன், இந்த பிள்ளைகளை எப்படி வளர்ப்பேன்னு சொல்லி நீங்கள் சொல்லி கொண்டிருக்கலாம். கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதே போல் சூழ்நிலையிலே இங்கே வேதம் சொல்ல ஆபிரகாம் தன் ஆகார் என்ன பண்ணா விட்டுட்டு போயிட்டார். அப்படிப்பட்ட சூழ்நிலை இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாம் அதிகாலை எழுந்து ஆதியாகமம் இருபத்தொன்று பதினான்குலே அப்பத்தையும் ஒரு துளி தண்ணீரையும் எடுத்து ஆகாருடைய தோளின்மேல் வைத்து பிள்ளையும் ஒப்பு கொடுத்து அவளை அனுப்பிவிட்டார். வனாந்திரத்திலே அலைந்து கொண்டிருந்தாள். கர்த்தருடைய பிள்ளைகள் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே துரித்திரு தண்ணீர் செலவழிந்த பெண்ணு பிள்ளை என்ன பண்ணா, செடியின் கீழே விட்டு பிள்ளை சாகிற நான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்பு பாய் தூரத்தில் போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதான், சத்தமிட்டு அழுதான். கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த வனாந்திரமான பாதையிலே யாருக்கும் தெரியாது, அவர்களுக்கு யாருக்கும் தெரியாது. அங்கே ஆனால் கர்த்தர் அந்த சத்தத்தை கேட்டார். தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். கர்த்தருடைய பிள்ளைகளை, அப்படியே ஆண்டவர் அந்த ஆகாரை கைவிடவில்லை. கணவரால் கைவிடப்பட்ட சூழ்நிலையிலே ஆகாரை கர்த்தர் கை வேதம் சொல்கிறது, அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது பத்தாம் வசனத்தில், தேவன் அவருடைய கண்களை திறந்தார். அப்பொழுது ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துரு தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு கொடுக்க கொடுத்தார். ஒரு நீரூற்றை கர்த்தர் கொடுத்தார். ஒரு ஆசீர்வாதம் நீரூற்றை கொடுத்தார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் வறுமை நிமித்தம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், துக்கத்தின் நிமித்தம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், பணப்பற்றாக்குறை நிமித்தம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் ஒரு ஆசீர்வாதமான நீரூற்றை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதம் சொல்கிறது யாத்திராகமம் மூன்று ஏழில், உங்களோட உபத்திரவத்தை பார்க்கிறார், வேதனையை பார்க்கிறார், கண்ணீரை பார்க்கிறார். சோர்ந்து போகாதீங்க. நீங்கள் படுகிற ஒவ்வொரு பலவீனத்துக்கு கர்த்தர் அறிந்திருக்கிறார். உங்களுடைய வியாதியை அறிந்திருக்கிறார், உங்கள் துக்கத்தை அறிந்திருக்கிறார். கவலைப்படாதீங்க. நிச்சயமாக ஆண்டவராய் கர்த்தர் பெரிய காரியம் செய்ய போகிறார். அது மாத்திரமல்ல, இதிலிருந்து நான் இதிலிருந்து துக்கத்திலிருந்து வியாதியிலிருந்து பலவீனத்திலிருந்து விடுவிக்க என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? சங்கீதம் முப்பத்தி நான்கு ஐந்து சொல்கிறது, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. முதலாவது அங்கே பார்த்தோம், முதலாவது அவளை பார்க்கிறார். நம்முடைய வேதனைகளை கர்த்தர் பார்க்கிறார், நம்முடைய துக்கத்தை பார்க்கிறார், நம்முடைய காரியங்கள்லாம் அவர் பார்த்து கொண்டு யாரும் என்ன பார்க்கலையே என்று சொல்லிக் கொண்டிருக்கலாம். உங்களுடைய வேதனை ஏசப்பாவுக்கு தெரியும், உங்கள் துக்கம் சந் ஏசப்பாவுக்கு தெரியும், எல்லா காரியம் ஏசப்பாவுக்கு தெரியும். கவலைப்படாதீங்க. முதலாவதாக நம்மை பார்க்கிற தேவன் அவர் நம்மோடு இருக்கிறார். ரெண்டாவதாக அவர் அவளை பார்க்கிறார். அங்கே அவர்கள் அவர் நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது உங்கள் வேதம் சொல்கிறது, அவர் முகங்கள் வெட்கப்படவில்லை. மூணு பிரச்சனை நோக்கி பார்த்தோம், போராட்டத்தை நோக்கி பார்த்தோம், மனுஷர் நோக்கி பார்த்தோம். அது மாத்திரமல்ல, பல காரியங்கள் எல்லாமே மற்றவர்களை குறித்து நான் பார்த்து கொண்டிருந்தோம். ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, இப்போ ஏற்பட்ட சூழ்நிலையிலே போராட்டத்தின் மத்தியில் வாழ்ந்து கொண்ட கர்த்தருடைய பிள்ளையே, வியாதியின் மத்தியில் வாழ்ந்து கொண்ட கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்போ நம்ம யார் நோக்கி பார்க்கணும்னு சொன்னால் கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். இந்த உபத்திரவத்தின் காரியங்களிலே, இந்த பிரச்சனைகள் மத்தியிலே நம்முடைய கண்கள் அவரை நோக்கி பார்க்கும் பொழுது நம்முடைய அழுகுரலை கர்த்தர் கேட்கிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, முதலாவது அவர் நோக்கி பார்க்க வேண்டும். இரண்டாவதாக அங்கே வேதம் சொல்கிறது, அவர் மேல் மனதுருகி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மனதுருக்கமுள்ள தேவன். எனக்கு அன்பான கர்த்தர் அநேக வியாதியாஸ்தர் மக்கள் எல்லாம் அதை சொஸ்தமாக்கினார். அது மாத்திரமல்ல, குஷ்டரோகிகளை சொஸ்தமாக்கினார். அவர் மனதுருக்கமுள்ள தேவன், அவர் உன்னோடு இருக்கிறார். ஆண்டவரே, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் அற்புதம் செய்வார். உன் அழுகுரலை கேட்கிற தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். வேதம் சொல்கிறது, ஏசாயா முப்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், சீயோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமில் வாசமாயிருப்பார்கள், இனி அழுது கொண்டிராய், உன் கூப்பிடும் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்டவுடனே உனக்கு மறு உத்தரவு அருளி செய்கிற தெய்வம் நம்மோடு இருக்கிறார். அல்லேலூயா. அழாதே. கடந்த மாதம் அழுது எந்தெந்த காரியத்தை நினைச்சு அழுது கொண்டிருந்தீங்க, துக்கப்பட்டிருந்தீங்க. ஆண்டவரே, கடந்த மாதம் முழுதுங்க பிப்ரவரி மாதம் முடிஞ்சு போச்சு, ஒரு அற்புதம் நடக்கலன்னு சொல்லி கொண்டிருக்கீங்களா? நிச்சயமாகவே இந்த மார்ச் ஒன்றாம் தேதி உங்கள் அழுகூரில் கேட்கிற தேவன், உன் துக்கத்தை சந்தோஷமே மாற்றுகிற தேவன் அவர் உன்னோடு இருக்கிறார். பிள்ளை கூட ஆண்டவரே எக்ஸாம் நெருங்கிச்சுப்பா, எக்ஸாம் நடக்க போது ஆண்டவரே ஞானம் இல்லை, அறிவு இல்லவே, இவன் எப்படி எழுத போகிறான்னு சொல்லி சொல்லி கொண்டிருக்கீங்களா? நிச்சயமாகவே கர்த்தர் விசேஷ ஞானத்தை கொடுத்து அற்புதங்கள் செய்வார். பிள்ளைகள் நினச்சி அழுது கொண்டிருக்கீங்களா? கணவன் நினச்சி அழுது கொண்டிருக்கீங்களா? கவலைப்பட மன நினச்சி அழுது கொண்டிருக்கீங்களா? உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறப்போகிறது. நம்முடைய கண்கள் அவர் நோக்கி பார்க்க வேண்டும். அங்கே வேதம் சொல்கிறது, அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் அவளை பார்த்து முதலாவது பார்க்கிறார், நம்மளை பார்க்கிறார், நம்முடைய இருதயத்தை பார்க்கிறார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அவர் மேல் மனதுருகி அழாதமா, அழாதே. எந்தெந்த காரியத்தை நினச்சி அழுது கொண்டிருக்கிறீங்க?
எந்த வியாபாரத்தை நினச்சி அழுது கொண்டிருக்கீங்களா? தொழிலை குறித்து அழுது கொண்டிருக்கீங்களா? உன் அழுகூரில் கேட்கிற தேவன் அவர் உன்னோடு மறு உத்தரவு அவர் கொடு மறு உத்தரவு அருளி அருளி செய்கிற தேவன் அவர் நம்மோடு இருக்கிறார். மறு உத்தரவு அவர் கொடுப்பார். நிச்சயமாக அற்புதத்தை செய்வார். அவர் வல்லமையுள்ள தேவனாக. என் ஜெபம் கேட்கப்படவில்லைன்னு சொல்லி கொண்டிருக்கீங்களா? உன் ஜெபத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த மார்ச் மாதத்திலே கேட்டு விட்டான்னு சொல்லி விசுவாசத்தோடு நாம் என்ன பண்ணுமா? நன்றி செலுத்த வேண்டும். ஹல்லேலூயா. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறா தேவன் அவர் உன்னோடு கூட இருக்கிறார். சீயோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமில் வாசமாக இருப்பார்கள். இனி அழுது கொண்டிருக்கிறாய், உன் கூப்பிடு சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்டவனுக்கு மறு உத்தரவு அருளுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அழுது கொண்ட அழுது கொண்டிருக்கிறாய், இனி அழுது அழவே மாட்டேன். ஏன்னு சொன்னால் கர்த்தர் உன் ஜெபத்தை கேட்டு விட்டார்னு சொல்லி விசுவாசத்தோடு நம்ம என்ன பண்ணோம்? கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணோம். தலையை தாழ்த்தி இயேசுவை நோக்கி பார்ப்போமா? ஹல்லேலூயா. நேசிக்க நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்கு நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா. ஆண்டவரே, கர்த்தர் அவளை பார்த்து ஹாலே முதலாவதாக பார்க்குறீங்கப்பா. ஹாலே லூயா. எங்களுடைய வேதனையை பார்க்குறீங்க, உபத்திரவத்தை பார்க்குறீங்க. ஆண்டவரே கர்த்தாவே, பார்த்துட்டு சும்மா இருக்கிற தேவன் அல்ல, எங்கள் வாழ்க்கையில் அற்புதமான காரியங்களை செய்கிற தேவனாக இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இரண்டாவதாக மனதிற்கும் உள்ள தேவனாப்பா. ஹாலே லூயா. நீ இந்த உலகத்தை வாழ்ந்த நாட்களிலே மனதிற்கு நீ மனதெழுகிறே, அதே போல கர்த்தாவே நீ மனதிற்கும் உள்ள தேவனாக இருக்கிற கிருபைக்காக ஜெபிக்கிறோம். மூன்றாவதாக சொல்கிறீங்க, அழாதே அழாதே என்று சொல்கிறீங்கப்பா. ஹாலே லூயா. உம்மை துதிக்கிறேன்ப்பா. எந்தெந்த காரியங்களை சேர்ந்த ஒவ்வொரு பிள்ளை அழுது கொண்டிருக்காங்களோ, ஹாலே லூயா, அந்த மார்ச் மாதத்தில் அழுகூரில் கேட்டு அற்புதமான காரியங்களை நீ செய்து விட்ட கிருபைக்காக நான் ஜெபிக்கிறப்பா. எந்தெந்த பிள்ளைகளுக்கு தான் ஹாலே லூயா பாரத்தோடு ஜெபித்து கொண்டிருக்காங்களோ, இயேசுவின் நாமத்தை அற்புதங்கள் நடப்பதாக, அழுது கொண்டிருக்கிற காரியங்கள் அற்புதத்தை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் அற்புதங்கள் நடப்பதாகப்பா. ஹாலே லூயா. அந்த மார்ச் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து அவர் வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டு பண்ண போகிற கிருபைக்காக நன்றி துதிக்கிறப்பா. ஒவ்வொரு குடும்பங்களுக்கு கர்த்தர் பேர் பேர் ஆசீர்வதிப்பாராக. அவருடைய வேலைக்காரங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹாலே லூயா. மிசோ தொழிற்காரங்களை ஆசீர்வதிப்பாராக. வியாபாரஸ்தானங்களை ஆசீர்வதிக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறப்பா. கர்த்தர் அப்படி செய்யப்படுற கிருபைக்காக நன்றியோடு துதிக்கிறோம். பெரிய காரியம் செய்வீராக. அநேக சாட்சிகளை கேள்விப்பட போறப்பா. கர்த்தர் அப்படி செய்யப்படுற கிருபைக்கு நன்றி மாத்திரம் செலுத்துகிறோம். பெரிய காரியம் செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். God bless you. God be with you.